அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாழை இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கோன்னா வாழையில் வந்து அதிகமாக களைகள் வருங்க. அந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எந்த மாதிரியான களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா மார்க்கெட்டில் இப்போ பலவிதமான களைக்கொல்லிகள் இருக்குது. அதில் வந்து வாழைக்குன்னு பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள் என்ன, எந்த வகையான களைக்கொல்லியை நம்ம வாங்கி பயன்படுத்தவே கூடாது, அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம். வாழைக்காட்டுக்குள்ளே களைகள் அதிகமாக வந்துருச்சுனாலே விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச round up இல்லாட்டி glysel, அதாவது கிளைபோசிட் 41% உள்ள களைக்கொல்லி, இல்லாட்டி round up ஸ்பீடு வாங்கி பயன்படுத்துவாங்க 54% உள்ளது, இல்லாட்டி கிளைபோசிட் 71% வரக்கூடிய களைக்கொல்லி. மோஸ்ட்லி ஃபார்மர் அதிகமாக விரும்பி வாங்கி பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள் இதுதாங்க. ஏன்னா இந்த களைக்கொல்லியை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது களைகள்ங்கிறது ரொம்ப நாட்களுக்கு வராது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 to 2.5 மாதம் வரைக்குமே களைகள் முளைக்கவே முளைக்காது. ஆனால் மற்ற களைக்கொல்லியை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது களைகள் வந்து சீக்கிரமாக முளைச்சிரும். அதனால் ஃபார்மர் வந்து விரும்பி எனக்கு round up கொடுங்க, இல்லை எனக்கு glysel கொடுங்க அப்படின்னு கேட்டு தான் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஏன்னா இதோட ரிசல்ட் வந்து அந்தளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த களைக்கொல்லியை வந்து கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, இது வந்து வரப்புகளுக்கு மட்டும் வாங்கி பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லிகள், அதாவது வெறுங்காட்டில் பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லி. இதை வந்து எந்த காய்கறி பயிரோ இல்லாட்டி வேறு எந்த ஒரு பயிருக்குள்ளேயோ இந்த களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கம்பெனி சைட்லேருந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விவசாயிகள் வந்து அதை வந்து பொருட்படுத்துகிறதே இல்லை, அதை கேட்குறதே இல்லை. இது வந்து இது நல்லா தான் இருக்குது, இதே நான் வாங்கி பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா மற்ற களைக்கொல்லியை கம்பேர் பண்ணும்போது இந்த களைக்கொல்லியோட விலை வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. அதனால் இதை வாங்கி பயன்படுத்தலாங்க. ஒரு லிட்டர் வாங்கினா 10 டேங்க் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் தானே போதும். 400 ரூபா டு 450 ரூபா வரப்போகுது, இந்த குறைந்த விலையில் இருக்குது அப்படின்ட்டு இந்த களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அவங்க பயன்படுத்துகிறது எந்த விதத்துலையும் தப்பே கிடையாதுங்க. ஆனால் இது வந்து இந்த 400 450 ரூபா அந்த ரேட்டில் இவங்க வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பின்னாடி அடுத்து ஒரு 2 to 3 வாரத்தில் அவங்களுக்கு தெரியாமலேயே அதிகப்படியான செலவு இந்த களைக்கொல்லி பயன்படுத்தினாட்டி அவங்க பண்ண போகிறாங்க. அதை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த களைக்கொல்லியை வந்து கம்பெனி சைட்லேருந்து இது வந்து காய்கறி பயிர் இல்லாட்டி வேறு எந்த ஒரு பயிருக்குள்ளேயும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எதுக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்கும்போது இந்த கிளைபோசைட்டு களைக்கொல்லி எல்லாமே நான் செலக்டிவ் ஹெர்பிசைடுங்க. அதாவது இது ஒரு தேதிறனற்ற களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லியை நீங்கள் எங்கே பயன்படுத்தினாலுமே, அதாவது இது பில்லு மட்டும்தான் சாகும், பூண்டுலாம் சாகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு களைக்கொல்லிலாம் கிடையாதுங்க. இது எந்த மாதிரி களைக்கொல்லின்னு பார்க்கும்போது இந்த களைக்கொல்லி எந்த இது மேலெலாம் படுதோ அது எல்லாமே இறந்துடும். அது எப்படி இறக்கும்னு பார்க்கும்போது இந்த கிளைபோசைட்டு களைக்கொல்லி எல்லாம் வேர் வரைக்கும் ஊடுருவி சென்று களைகளை அழிக்குங்க. அதாவது களைகளுக்கு மேலே தான் நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுத்துருப்போம். அந்த மருந்து வந்து அந்த செடிகள் அந்த களைச்செடிகளில் ஊறி ஊறி அப்படியே வேர் வரைக்கும் போயிட்டு அந்த வேரையும் பாதிப்படைய செஞ்சு அந்த வேரையே அழிச்சிரும். அதனால தானே இந்த கிளைபோசைட்டு களைக்கொல்லிலாம் பயன்படுத்தினீங்கன்னா குறைஞ்சது 2.5 to 3 மாதம் வரைக்கும் பில்லே முளைக்காது பெருசாக. இது வந்து நம்ம பயன்படுத்த நல்லது தானே, இது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆனால் இந்த களைக்கொல்லி நம்ம பயன்படுத்தும் போது வாழை இலை மேலே பட்டாலுமே நமக்கும் அதே தாங்க நடக்கும். அதாவது இது களைகளை எப்படி வேர் வரைக்கும் போயிட்டு போயிட்டு அழிக்குதோ அதே மாதிரி தாங்க இது வாழையோட வேரையும் அதிகளவு பாதிப்படைய செய்யும். நீங்கள் இந்த glysel இல்லாட்டி round up களைக்கொல்லிலாம் வாங்கி பயன்படுத்திட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த வாழைக்காட்டில் அதாவது இலைகள் மேலே பட்டதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே சொறி சொறியாக, அதாவது மஞ்சளாகி ஃபஸ்ட்டு வந்து பழுக்கும், மட்டை பழுக்கும், அடுத்தது புள்ளி புள்ளியாக ஆகிட்டே இருக்கும். அடுத்து ஒரு 2-3 நாள் பார்க்கும்போது மட்டை வந்து ஃபுல்லாக கருக ஆரம்பிச்சிரும். இது நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஏதோ நோய் தாக்குதல் தான் வந்திருக்கு, அதாவது மண்ணுக்கு கீழே வேரில் ஏதோ பாதிப்பாக இருக்குது, அதனால் நம்ம வந்து கீழே வச்சு நம்ம என்ன கொடுக்கலாம், பிப்ரோனில் கொடுக்கலாமா, இல்லாட்டி சிஓசி கொடுக்கலாமா, இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு மருந்து நம்ம கீழே கொடுக்கலாமா? ஏன்னா வாழையை பார்க்கும்போது நோய் தாக்கின ஒரு அறிகுறி மாதிரியே இருக்கும். அதனால் வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு மருந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும், இல்லாட்டி கீழே ஏதாச்சும் ஒரு டானிக் கொடுத்து தான் ஆகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு உரம் நம்ம வச்சு தான் ஆகணும். அதாவது வாழை வந்து நல்லா தாங்க இருக்கும். நம்மளே போயிட்டு வாழையோட வேர் நம்மளே பாதிப்படைய செஞ்சு அதுக்கு வந்து திரும்பி வந்து நம்ம மருந்து கொடுக்குறோம். இது வந்து 1க்கு 2 வேலையாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் round up glysel, அதாவது கிளைபோசிட் சம்மந்தமான களைக்கொல்லிகளை வந்து காய்கறி பயிர்கள்லேயோ அதே மாதிரி முக்கியமாக வாழை பயிர்கள்லேயோ பயன்படுத்தக்கூடாது. அது நம்ம ஆளுங்க பார்க்கும்போது இளங்கன்றுலேயே போயிட்டு பயன்படுத்துகிறாங்க. 2 to 3 மாதம் கன்று தான் இருக்குது, அந்த கண்ணை வந்து மூடுறது கூட இல்லை, அப்படியே கொண்டு போயிட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து பெருசாக பாதிப்பாகாது அப்படின்ட்டு. நம்ம வாழையை பற்றி நமக்கு நல்லா தெரியுங்க. வாழையோட வேர் வந்து அந்த மரத்தை சுற்றி மட்டும் இருக்காது, கொஞ்சம் தூரம் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் அடிக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த வாழையோட வேருமே பாதிப்படையும், அதனால் வாழையுமே பாதிப்படையும். நீங்கள் மற்ற களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்துகிற வாழைக்கும் அதே நேரத்தில் இந்த கிளைபோசிட் களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தக்கூடிய வாழையும் பார்க்கும்போது மகசூல் இழப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இது வாழையோட வேரை பாதிக்கிறதுனால மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகம். அதனால் என்னையை பொறுத்த அளவுக்குமே இந்த round up glysel இந்த களைக்கொல்லிகள்லாம் வாழை காட்டுக்குள்ளேயும் பயன்படுத்தாதீங்க, அதே நேரத்தில் காய்கறி பயிருக்குள்ளேயும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது வேர் வரைக்கும் போயிட்டு பாதிக்கும். இதை நல்லா இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த கிளைபோசிட் 41% உள்ள களைக்கொல்லியை நம்ம எங்கே தான் வாங்கி பயன்படுத்தலாம் பார்க்கும்போது வெறுங்காடாக இருந்துச்சுன்னா மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க, இல்லாட்டி வரப்பு ஓரங்களில் வாங்கி பயன்படுத்துங்க, அதுவே போதும். மற்றபடி பயிர்களுக்குள்ளே எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இப்படி இருக்க பட்சத்தில் வாழை காட்டுக்குள்ளே நம்ம எந்த மாதிரியான களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம் பார்க்கும்போது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச களைக்கொல்லி தாங்க. அதாவது நெருப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஏரியாவில் வந்து பசரி மருந்துன்னு சொல்லுவாங்க, இன்னொரு ஏரியா கருகிற மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது பேராகோ டைக்ளோர் மருந்துங்க. இந்த மருந்து வந்து நெருப்பு மருந்து. இந்த களைக்கொல்லி வந்து நம்ம ஒரு டைம் இப்போ தான் நம்ம களைக்கொல்லி அடித்து 10 மணிக்கு நம்ம களைக்கொல்லி அடிக்கிறோன்னா 11 மணிக்கு அந்த இடத்த போயிட்டு பார்க்கும்போது செடி எல்லாமே அப்படியே கருகி, அதாவது நெருப்பில் எரிஞ்ச மாதிரி கருகி அப்படி கிடக்கும். அதனால தான் இது வந்து நெருப்பு களைக்கொல்லியும்பாங்க. இந்த களைக்கொல்லி வந்து ஒரு கான்டாக்ட் ஹெர்பிசைடுங்க. இது எங்கெங்கெல்லாம் படுதோ அங்கங்கே மட்டும்தான் வேலை செய்யும். அதே மாதிரி வந்து இது வந்து மண்ணுக்கு கீழே இது போகவே போகாது. அதாவது வேறு, அதாவது களைகளோட வேரையும் பாதிக்காது, வாழையோட வேரையும் பாதிக்காது. இது வந்து மண்ணுக்கு மேலே உள்ள களைகளை மட்டும் தான் சாகடிக்கும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் பார்க்கும்போது 3 மாத கன்று, அதாவது வாழை இப்போ தான் நடுவுட்டு 3 மாதமாக இருந்துச்சுன்னா வாழையை வந்து ஏதாச்சும் ஒரு கவர் பண்ணிவிடுங்க. ஒரு ட்ரம்மோ ஏதாச்சும் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வாழை மேலே படாமல் இந்த களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம். இதுவே வாழை வந்து ஓரளவுக்கு மேலே வளர்ந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் வாழையில் படாமல், அதாவது எந்த ஒரு களைக்கொல்லியாக இருந்தாலுமே வாழை மரத்தில் படாமல் அடிக்கிறது தாங்க நல்லது. இந்த பெராகுட்டு களைக்கொல்லிலாம் பட்டால் கூட பெருசாக வந்து வேரெல்லாம் பாதிக்காது. இந்த இலைகளில் பட்டுச்சுன்னா அந்த இலையை மட்டும் அப்படியே கருகுங்க, வேறு எதுவுமே ஆகாது. அந்த இடம் மட்டும் கருக்கும், மற்றபடி வேறு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதனால் இந்த களைக்கொல்லி வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த களைக்கொல்லி வந்து நீங்கள் எண்டு ஸ்டேஜ் வரைக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பேராகோட் களைக்கொல்லியோட அளவுன்னு பார்க்கும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு நம்ம 100 ml வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. 100 ml பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஆனால் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தும் போது களைகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முளைச்சிரும். அதாவது ஒரு 1.5 to 2 மாதத்துலேயே களைகள் வந்து சீக்கிரமாக முளைச்சிரும். இதுக்கு என்ன காரணம் பார்க்கும்போது இது மண்ணுக்கு மேலே உள்ள களைகள் மட்டும் தான் பாதிக்கும். மண்ணுக்கு அடியில் போய்ட்டு வேறு பாதிக்காததுனால களைகள் சீக்கிரமாக முளைச்சி தாங்க வரும். இதில் இது ஒரு ட்ராபேக் தாங்க. அடுத்ததாக வாழைக்காட்டில் நம்ம வேறு எந்த களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இப்போ அதிக விவசாயிகள் இந்த களைக்கொல்லி தாங்க வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது குளோபோன்சைட் ஆஃப் அமோனியம் 13.5 SL ஃபார்மேட்டில் வருது. இது வந்து பல கம்பெனிகளில் பல நேமில் வருதுங்க. ஸ்வாலில் வந்து ferio என்ற நேமில் வருது. இதுவே யூபிஎல்ல சி பவர் என்ற நேமில் வருது. இப்போ சொன்னது எல்லாமே பிராண்ட் நேம் தாங்க. இந்த பிராண்டாட்டி இந்த களைக்கொல்லியோட ரேட் வந்து அதிகமாக இருக்குது. இதுவே வந்து நீங்கள் அன்பிராண்டு இந்த இப்போ நான் சொன்ன அந்த ferio சி பவர்லாம் வாங்கி பயன்படுத்தாமல் இந்த கிளோபோன்சைட் ஆஃப் அமோனியம் 13.5 இந்த ரேஞ்சில் உள்ள களைக்கொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி பயன்படுத்தும் போது குறைந்த விலையிலேயே இந்த கெமிக்கல் வந்து ஈஸியாகவே கிடைக்கிதுங்க. அது வந்து ரேட் பார்க்கும்போது ஒரு 500 ரூபா கிட்ட தான் வருது. இதுவே நம்ம இந்த பிராண்டுக்காகவும் நம்ம வாங்க போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பிராண்டுங்கிறனால 580 ரூபா 600 ரூபா கிட்ட வருது. அதை நம்ம அன்பிராண்ட் வாங்கி பயன்படுத்தலாம். நமக்கு ரிசல்ட் இருந்தால் போதும். இந்த களைக்கொல்லியுமே ஒரு கான்டாக்ட் ஹெர்பிசைடுங்க. அதாவது இது எங்கெங்கெல்லாம் படுதோ அந்த இடத்த மட்டும் தான் பாதிக்கும், மற்றபடி ஊடுருவி சென்று எதுவுமே பாதிக்காது. இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தும் போதும் வாழை மேலே படாமல் நம்ம பயன்படுத்தணுங்க. அதாவது எந்த ஒரு களைக்கொல்லியாக இருந்தாலுமே எங்கேயுமே படாமல், அதாவது பயிர் மேலே படாமல் பயன்படுத்தும் போது தான் பயிர்களுக்கு நன்மை அளிக்கும். தப்பி தவறு பட்டுச்சுன்னா இது வந்து செலக்டிவ் ஒரு ஹெர்பிசைடாக இருக்கிறதுனால பட்ட இடம் மட்டும் கொஞ்சம் மஞ்சளாகி பழுத்து அப்படியே கருக ஆரம்பிக்கும். மற்றபடி வாழைக்கு எந்த விதமான ஒரு பாதிப்புமே ஏற்படாது. இந்த களைக்கொல்லியை வாழைக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. நம்ம 100 ml வரைக்கும் வாங்கி பயன்படுத்தும் போதே நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இதோட அளவு வந்து நீங்கள் அதிகப்படுத்தவே தேவையில்லை. 100 mlக்கே நல்ல ரிசல்ட் இருக்கும்போது 100 ml வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா சில விவசாயிகள் 150 ml வரைக்கும் போயிடுறாங்க. நீங்கள் 150 mlலாம் பயன்படுத்த தேவையில்ல, 100 ml பயன்படுத்துங்க. இதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ferio களைக்கொல்லி வந்து மண்ணை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இது வந்து ஒரு செலக்டிவ் ஹெர்பிசைடுங்க. இது வந்து பருத்தி, டீ, தென்னை, அதுக்கப்புறம் வாழை இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு கமெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க.
இதனால் பயிர் மேலே பட்டாலுமே பெருசாக எந்த விதத்துலையும் பாதிக்காது அப்படிங்கிற ஒரு சொல்லும் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வாழை தோட்டத்தில் களைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் பேராக்கோட்டை அடித்து கண்ட்ரோல் ஆகலை, அதே நேரத்தில் வந்து நான் ferio அதாவது இந்த கிளோபோசிட்டம் அமோனியம் 13.5 அடித்து கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த களைக்கொல்லியோட அளவை நான் ஏற்றலாமா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் அளவை ஏற்றது தேவையில்லைங்க. இது இரண்டுத்தையும் நீங்கள் கலந்து நீங்கள் வேணால் பயன்படுத்தலாம். அதாவது நம்ம வயலில் பில்லு பூண்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற பட்சத்தில் மட்டும், ரொம்ப கம்மியாக இருக்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு இதை மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது நான் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இது ரெண்டுத்தையும் கலந்து வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி நீங்கள் கலந்து வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா பேராக்கோட் வந்து 100 mlங்க. அது கூட இந்த ஃபெரியோன்னு சொல்லக்கூடிய கிளிப்போசிட்டா அம்மோனியம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 50 mlங்க. அதாவது பேராக்கோட்டு 100 ml, இது ஒரு 50 ml, 150 ml வந்து 10 லிட்டர் தண்ணி கலந்து அந்த வாழை தோட்டத்தில் வாழை மேலே படாமல் நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது பில்லு பூண்டு எந்த அளவுக்கு இருந்தாலுமே இது வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன டோஸே ரொம்ப ரொம்ப அதிகமான டோஸு தாங்க. இதையும் தாண்டி நீங்கள் அதிக அளவு நம்ம டோஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் கொடுக்காதீங்க. இந்த டோஸே கொடுங்க, இதுக்கே உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வாழை தோட்டத்தில் நம்ம எந்த மாதிரியான களைக்கொல்லிகள் வாங்கி பயன்படுத்தலாம் அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். அதேமாதிரி round up glysel களைக்கொல்லிகள்லாம் வாழை தோட்டத்தில் பயன்படுத்தாதீங்க, அது வரப்புகளில் மட்டும் பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கிறேன். அதேமாதிரி பேராக்கோட்டு இல்லாட்டி இந்த ஃபெரியோன்னு சொல்லக்கூடிய கிளபோசிட்டா அமோனியம் களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தலாம். அப்படிங்க பயன்படுத்துகிற பட்சத்துலையுமே வாழை மேலே படாமல் பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.